என் அன்பு பிள்ளையே, இன்று நாக சதுர்த்தியினுடைய இந்த வியாழக்கிழமையில் உன் அப்பன் கருப்பன் சொன்ன அந்த அதிர்ஷ்ட நாள் வந்து விட்டது என்பதை உனக்கு உரக்கச் சொல்வதற்காகத்தான் உன் அப்பன் இங்கு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று விநாயக பெருமானை நீ வழிபட வேண்டிய நாள். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, உனக்கு நாகத்தினால் ஏதேனும் தோஷங்கள் இருக்கும் பட்சத்தில் இன்று அவருக்கு நீ நல்லபடியாக வழிபாடுகளை செய்வாயானால் நிச்சயமாக அவரின் அருளையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். இல்லத்தில் அவருக்கு வழிபாடு செய்ய முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக செய்ய முடியும். நாகரினுடைய தனிப்பட்ட புகைப்படம் உன்னிடத்தில் இல்லை என்றாலும் நாகரை தாங்கிய எந்த ஒரு கடவுளின் புகைப்படம் உன்னிடத்தில் இருந்தால் அதை வைத்து நீ வழிபடலாம். என் தங்கமே, உதாரணத்திற்கு சிவபெருமானுடைய கழுத்தில் நாகர் இருக்கின்றார் அல்லவா? அப்படி எந்த தெய்வங்களின் கழுத்தில் இருந்தாலும் சரி, அல்லது அவர்களிடத்தில் இவர்கள் நின்றாலே போதும், அந்த புகைப்படத்தை வைத்து நீ வழிபடலாம். என் பிள்ளையே, நான் உனக்கு இன்று இந்த விடியலை வெற்றி விடியலாக்க வந்திருக்கின்றேன். தங்கமே, கண்டுகொள்ளாதவர்களிடத்தில் கண்ணீர் விடுவதிலும் நீ பேசுகின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்காதவர்களிடத்தில் என் பிள்ளை நீ கத்தி கத்தி கதறுவதிலும் உன்னை விட்டு விலகிச் சென்றவர்களிடத்தில் நின்று நீ விளக்கம் கேட்பதிலும் உன்னை யார் அள வைத்தார்களோ அவர்களிடத்திலேயே சென்று ஆறுதலை தேடுவதிலும் அலட்சியம் செய்பவர்களிடம் சென்று அன்பு காட்டுவதிலும் உதறி தள்ளியவர்களின் மீது உயிரையே வைப்பதிலும் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதைத்தான் எல்லோருமே தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, எந்தெந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற மனிதர்களிடத்தில் நீ பக்குவமாக நடந்து கொண்டாயானால் நிச்சயமாக இவர்களின் சூழ்ச்சிகள் எதுவும் உன் வாழ்க்கையில் எடுபடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இடத்திற்கு இடம் அவர்களுக்கு தகுந்தபடி யார் மாற்றிக் கொள்கின்றார்களோ அவர்கள்தான் இங்கு ஜெயித்து விடுகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தேவை இது போன்ற ஒரு ஆள்தான் அல்லவா? பச்சோந்தி போல இடத்திற்கு இடம் குணமாறுகின்றவன், இடத்திற்கு இடம் தன்னையே மாற்றிக்கொள்கின்றவன் இங்கு பிழைத்து கொள்கின்றான். நம்மால் பிழைத்து கொள்ள முடியவில்லையே என்று நினைத்து என் பிள்ளையே ஒரு நாளும் நீ வருந்தப்படாதே.
அவர்களுக்கு கிடைத்திருப்பது நிலையான வெற்றி கிடையாது. ஒரு நாள் அவர்களுடைய சாயம் வெளுத்து போகும். அன்று நிச்சயமாக அவர்கள் உன்னை விட ஒரு மோசமான நிலைக்குத்தான் தள்ளப்பட்டு இருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் வாழ்க்கையில் என் பிள்ளை நீ கடந்துதான் போக வேண்டும். தவிர ஒரு நாளும் உன்னுடைய நேர்மைக்கு நீயே சோதனைகளை கொடுத்து விடாதே. என் தங்கமே, தொல்லையாக இருக்கக்கூடிய அன்பில் பெரும்பாலும் பொய் இருப்பது கிடையாது. நிச்சயமாக உன் அப்பன் நான் சொல்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும். சில அன்பு எப்பொழுதும் உன்னை போட்டு தொல்லைப்படுத்தும். அந்த அன்பில் ஒரு நாளும் பொய் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அவர்களின் அன்பை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற நிரந்தரமான உறவாக கூட அது இருக்கலாம். என் தங்கமே, நாக்கில் எலும்பு இல்லை என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் பேசிவிடலாம் என்று சிலர் நினைக்கின்றார்கள் அல்லவா? என் தங்கமே, பேசுகின்ற வார்த்தைகளுக்கு அவர்கள்தான் பொறுப்பு. அதனால் அதற்கான பாவத்தையும் அவர்கள்தான் தாங்கி சுமக்கப் போகின்றார்கள். இது போன்றவர்களை எல்லாம் நினைத்து ஒரு நாளும் என் பிள்ளையே நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. பணத்தினால் வரக்கூடிய பாசம் பணம் இருக்கு வரை மட்டும்தான். அதுவே அழகினால் வரக்கூடிய பாசம் அவர்களிடத்திலே இளமை இருக்கும் வரை மட்டும்தான். எந்த ஒரு அன்பு குணத்தை கண்டு உன்னிடம் வருகின்றதோ அந்த ஒரு அன்பு உன்னுடைய உண்மையான குணத்திற்கு மதிப்பு கொடுத்து உனக்கு உண்மையாகவே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அந்த அன்பு மட்டும்தான் உயிர் இருக்கும் வரை உன்னோடு தொடர்ந்து வரும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஏன் உன்னுடைய கவலைகள் கூட நிரந்தரம் கிடையாது என்பதை புரிந்து கொண்டு வாழ்க்கை வெற்றியை தான் தரப்போகிறது என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். வாழ்க்கை கொடுப்பது எப்பொழுதுமே நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததாக தான் இருக்கும். ஆனால் நாம் அந்த வாழ்க்கையை சரியாக உணரத் தொடங்கி விட்டோம் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு வாழ்க்கையை நம் பக்கம் இழுத்து கொண்டு வந்து விடலாம். இவ்வளவுதானா என்று என் பிள்ளை நீயே சொல்லி வியக்கின்ற அளவிற்கு உனக்கு வாழ்க்கையானது மாறிவிடும். நீ யாரிடமும் உன்னுடைய ரகசியங்களை சொல்கின்றாயோ அவர்களிடத்திலே உன்னுடைய முழு சுதந்திரத்தையும் நீ இழந்து விடுவாய். எனவே நீ யாரிடமும் உன்னுடைய ரகசியத்தை சொல்லிவிடாதே. என் அன்பு பிள்ளையே, ரகசியங்கள் என்பது எதுவாக இருந்தாலும் அதை நீ சொல்லிவிட்ட பிறகு அது ரகசியம் கிடையாது.
எதை எதனால் யாரிடத்தில் எப்படி சொல்ல வேண்டும் என்பது எப்பொழுதுமே நீ கவனத்தோடு இருக்க வேண்டும். என் தங்கமே, உயிரில்லாத பணம்தான் உயிருள்ள மனிதர்களை உயிர் போகும் வரை வாட்டி வதைக்கின்றது. இந்த பணத்திற்காகத்தான் என் பிள்ளையே இத்தனை ஓட்டமும் பிரச்சனைகள் எல்லாமும் இதை சுற்றி சுற்றிதான் வந்து கொண்டிருக்கின்றது. தேவைக்கு அன்றி வெளியில் மற்றவர்கள் அந்த பணத்தை விட்டாலே இங்கு எல்லோருடைய பண தேவைகளும் பூர்த்தியாகிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லோருமே ஒதுக்கி வைப்பதால் தான் இங்கு எத்தனை பிரச்சனைகள். சரி, அதையெல்லாம் நம்மால் இனிமேல் சரி செய்ய முடியாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் சரி செய்ய முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே செலவு போக மீதியை நீ சேமிக்காதே. என் தங்கமே, சேமிப்பு போக மீதியை நீ செலவு செய்து பார். உன் அப்பன் சொல்கின்ற செய்தி உனக்கு புரிகின்றதா? முதலில் உன்னிடத்தில் வருகின்ற பணத்தில் ஒரு சிறு தொகையை சேமிப்பிற்காக எப்பொழுதுமே நீ எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு மீதமுள்ளதை நீ செலவு செய்யலாம். தைரியமாக செலவு செய்யலாம். ஏனென்றால் உன்னுடைய நம்பிக்கைக்கு ஒரு வகையான பணம் உன்னுடைய கைகளில் நிச்சயமாக இருக்கின்றது. எதிர்காலத்திற்கு பயமில்லாமல் இருப்பதற்கும் உன்னுடைய சேமிப்பு உனக்கு மிகப்பெரிய உதவி செய்யும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, தகுதிகளெல்லாம் சிறைப்பட்டு விட்டால் திறமைகளுக்கு இங்கு மதிப்பு இருக்காது. அதனால் உன்னுடைய தகுதி என்ன என்பதை நீ வெளிக்காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய திறமையை மற்றவர்களுக்கு உன்னால் உணர்த்த முடியும் என்பதை மறந்து விடாதே. ஆடுகின்ற ஆட்டம் ஒரு நாள் முடிவுக்கு வரும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு யாருடைய ஆட்டத்தை கண்டும் என் பிள்ளையே நீ ஒதுங்காதே. யாருடைய ஆட்டமும் இந்த வாழ்க்கையில் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, கூட்டத்தில் நிற்பது எளிமையான விஷயம்தான். தனியாக நிற்கத்தானே அதிக தைரியம் வேண்டும். அந்த தைரியம் உனக்கு இருக்கின்றது என்று எண்ணி பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது என்று நினைக்கின்றவனுக்கு கஷ்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் அவனுக்கு வெற்றி என்பது நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவர்களுடைய புண்ணியத்தின் பலனாக கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நொடி அவர்களுக்கு தெரியாமல் போகலாம். ஆனால் கிடைக்கும் பொழுதுதான் புரியும் நாம் எந்தெந்த குணங்களை கொண்டிருந்தோம் என்று. என் தங்கமே, தன்னை நல்லவனாக காட்டிக்கொள்ள அடுத்தவனை கெட்டவனாக சித்தரிக்க துடிக்கின்ற உலகம் அல்லவா இது? இவர்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் நல்லவர்கள் போல உன்னை சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, இப்படிப்பட்ட மனிதர்களை ஒருபோதும் நம்பாதே. தேவைக்கன்றி இவர்களின் மீது அதிகப்படியான நம்பிக்கையை வைக்காதே. ஏமாற்றத்தை கொடுத்தாலும் அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவத்தில் நீ இருந்தால் மட்டும்தான் இவர்களோடு நீ நம்பிக்கை வைத்து பழக வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில பச்சோந்தி மனிதர்களையும் சில போலியான முகங்களையும் வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளை கொடுக்கக்கூடிய கெட்டவர்களையும் கட்டாயமாக நீ அடையாளம் கண்டு கொள்வாய். இவர்களை களைந்தெடுத்து விட்டாலே ராஜயோக நேரம் உன்னை தானாக தேடி வந்து விடும் என்பதை நீ மறந்து விடாதே. சேமிப்பிற்கு என்று ஒரு சிறு தொகையாவது எடுத்து வைத்துவிட்டு உனக்கு எவ்வளவோ அவசர தேவைகள், கடன் பிரச்சனைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒரு சிறு தொகையாவது தனியாக எடுத்து வைத்துவிட்டு நீ செலவு செய்ய தொடங்க வேண்டும். ஒரு நாள் உன் வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு செல்ல உன்னுடைய சேமிக்கப்பட்ட பணமானது பயன்படும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இன்று உன் அப்பன் சொன்ன விஷயம் என்னவென்பதை உன்னால் உணர முடியும் என்பதனை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் உனக்கு கட்டு கட்டாக பணத்தை அள்ளி கொடுக்க முடியாது. உன்னுடைய முயற்சியாலும் உழைப்பாலும் உனக்கு கிடைக்கின்ற பணம்தான் உன் வாழ்க்கையில் என்றும் நிலைத்து நிற்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.